டோர்னமெண்டா ஒரே semifinal Ponnan Viduthi versus Veppangudi. So இதுக்கு முன்னாடி லாட்டு போட்டதில் டேரெக்டாகவே பொன்னன் விடுதிக்கு விழுந்துருச்சு. ஸோ அதன் காரணமாக அவங்க டேரக்ட் செமிஃபைனல் வந்துட்டாங்க. குவார்டர் ஃபைனலில் ஜெயிச்சு இங்கே செமிஃபைனல் வந்திருக்காங்க வேப்பங்குடி. ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை. அஞ்சு ஓவர் மேட்ச்சு. ஓவனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் முத்துக்குமார், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Sakthi. First one super delivery, நல்லா கீப்பிங் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க வேப்பங்குடி. பாலோட செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் டைமிங் கிடச்சி ஒய்டு போயிடும் அப்படின்ட்டு வெளில விட்டு விட்டார். பட் உள்ளே தான் வந்திருக்கு அப்படிங்கிறத அம்பேர் சொல்லியிருக்காங்க. டாட் பால் போன பால் ஒய்டு, அதில் ஒரு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த பெருமாள் இப்போ ஸ்ட்ரைக்கில். பாலோட தேர்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் நல்ல கீப்பிங்க, குத்துன இடத்துலேருந்து அண்டரா பாஸ்ட்டாக வந்துச்சு. அகைன் ஒரு டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் போகலை, சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர். ஐயோ இடிச்சுக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் யாராவது ஒரு ஆள் லிமிட் கேட்டு எடுத்திருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். மூன்று ரன் ஓடியை எடுத்துட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக மாறும். ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு பவுண்ட்ரி. முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி. செகண்ட் ஓவர் போட எங்கள் குட்டார் ஸ்ட்ரைக்கில் பெருமாள். ஸோ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். First one slower variation, chance for கேட்சுக்கு வாய்ப்பா. குட்டார் லிமிட் கேட்டு பாலை தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே பொன்னன் விடுதி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே பசுபதி. அப் டு ஏக்கர் ஸ்லோயர், ஆனால் இடம் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கர், நல்ல கீப்பிங் ராஜா டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலுங்க. கன்சிவிட்டியாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு விக்கெட்டோட சேர்த்து நாலு பாலாக எந்த ரன்னையும் விட்டு கொடுக்கல எங்கள் கூட்டாரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. ஃபீல்டர் நின்ன இடத்துக்கு போயிருந்தாலும் மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. சிங்கிள். செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். சுற்றிக்கு திரும்பினாரு, பின்னாடி ஃபீல்டர் ரெடியாக இருந்தார். டாட் பாலை மாற்றிருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்துருக்கு. Excellent over. இந்த ஓவரை உற்றே ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. அதுவும் கேட்சை பிடிச்சிருந்தா மெயின்டைன் ஓவராக இருந்திருக்கும். ரெண்டு ஓவருக்கு பத்து ரன். ஆனால் ரன் சிக்கனமான ஓவர் இந்த டோர்னமெண்ட்டில் போட்டு கொடுக்குற குட்டார் போட்டு கொடுக்குற ஓவர். தேர்ட் ஓவர் போட இங்கே உமனேஷ் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். அந்த ரோட்டில் போட்டு இந்த பக்கம் ஐயோ கொஞ்சம் சேஃபாக இன்னொரு கல்லையும் தடுத்துருச்சு. தட்டு தட்டிக்க பார்த்தாரு. ரெண்டு ரன் not out கொடுத்துருக்காங்க. விக்கெட்டுக்கான ஒரு அப்பிள். பாலோட next one low full toss பாயிண்டில் ஃபீல்டர் ரெடியாக இருந்திருக்கணும். டிவேட் ஆகி இந்த பக்கமாக வந்துருச்சு. இன்னொரு ஃபீல்டர் தெளிவாக போயிருக்காரு. அதுக்கு பக்கத்துலேயும் இன்னொரு ஃபீல்டர் போனாருங்க. ஸோ அதன் காரணமாக தான் இப்போ ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இல்லைனா மூணு ரன் ஓடி இருப்பாங்க. இப்போ ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் தான் போகும். அதிகபட்சம் ரெண்டுக்கான வாய்ப்பாக ஒன்னோட ஸ்டாப் ஆகணும்னு பார்த்தா கூட்டாரு இடையில போனார். அதுக்கு பின்னாடி ஃபீல்டர் தெளிவாக நின்று எடுக்க ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க தெளிவாக. நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் Pandian. Full toss ball mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன் ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க இந்த பாலில். மூணு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி. ஃபோர்த் ஓவர் பட கூட்டார். இந்த டோர்னமெண்ட்டில் மற்ற மேட்சஸ் எல்லாம் சக்தி அவர் தான் ரெண்டு ஓவர் போட்டிருந்தாரு. ஆனால் அந்த மேட்ச் ஒரே ரனுக்கு போட்ட காரணத்தினால கூட்டாருக்கு நம்பி கொடுத்துருக்காங்க. Dot ball. So இங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஒன்று ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா? ரெண்டு ரன். சூப்பராக அடிச்சாருங்க. வர்ற விட்டு தெளிவாக ஆடிந்தார். ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார். உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. சைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் சான்ஸ் பார் பிடிச்சிட்டாருங்க இங்கே மணி. நல்ல டேக்கன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே முத்து ஸ்கூப்புக்கான ட்ரை உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லை பவுண்டரிக்கான சான்ஸாக இருக்கும். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் முத்து ஃபர்ஸ்ட் பாலே போயிட்டு அதில் பைசில் ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் உடம்புல வாங்கிட்டு ஒரு ரன் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ரெண்டாவது ரன் ட்ரை பண்ண முடியுதா? புல்லட் வேகத்தில் த்ரோ அடிச்சிருக்காருங்க. சரியான த்ரோ. அங்கே ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஐயோ. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனதுக்கு லோ புல் டாஸாக கன்வெர்ட் ஆகிருந்துச்சு. சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் இதையே ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? கூட்டார் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. இந்த எண்ணில் த்ரோ வந்திருந்தாலும் ஓட்டாங்க ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் ரொம்ப பின்னாடினாரு. கேட்சை பிடிக்க முடியாது. இதையும் ஆனால் ரெண்டாம் மாத்திர ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு மூணாவதுனா ஓட்டாங்க மூணு ரன். இப்போ கடைசி ஓவரில் பவுண்ட்ரிஸே போகலனாலும் ஓடி எடுத்திருக்காங்க நிறைய ரன் பொன்னன் விடுதி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி. நாற்பத்தி மூணு டார்கெட் ஃபார் வேப்பங்குடி. மணி பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் வேப்பங்குடி ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் குட்டார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முத்துக்குமார். எல்லா மேட்சுமே கன்சிஸ்டன்ஸாக நல்லா போட்டு கொடுத்துருந்த பவுலர், எல்லா மேட்சுமே சூப்பராக பேட்ஸ்மேன் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேன் நல்லா இருக்க போகுது இந்த பேட்டில். முப்பத்தி மூணு target first one. Chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை, ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. நல்லா ஆடின பேட்ஸ்மேன், எல்லா மேட்ச்லேயும் நல்லா ஆடின பேட்ஸ்மேனோட விக்கெட்டை ஃபர்ஸ்ட் பாலே எடுத்திருக்காரு இங்கே முத்துக்குமார். ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் சக்தி. அவரோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால் விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பிள். பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டாருங்க. அம்பேர் டிசிஷன் வெயிட் பண்ணவே இல்லை. இப்போ வரைக்கும் அம்பேர் கேட்டு கொடுக்கலாம் அப்படின்னு தான் போனாங்க. ஆனால் பேட்ஸ்மேன் விக்கெட்டுன்னு தெரிஞ்ச உடனே போயிட்டார். ஸோ நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், நல்ல பிளேயர். போன பால் ஒரு வெடிப்பு இருக்குது. முத்து ஆன் ஸ்ட்ரைக். குத்துன இடத்துல இந்த extra bounce. Next one super டெலிவரிங்க, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. சரியான பேஸ், அதன் காரணமாக இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி இருந்த ஃபீல்டர் சுந்தர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே முத்துக்குமார். பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். நேருக்கு நேர் பவுலர் கையில் பட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. ரெண்டும் ஓடலைங்க, டாட் பாலை தான் பதிவு பண்ணியிருக்காங்க. எக்ஸலண்ட் ஓவர், சூப்பர் ஷாட்டாக கொடுத்துருக்காரு எங்கள் ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவரில். முதல் ஓவராக ரெண்டே ரனுக்கு போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஓவர் போட எங்கள் ராமநாதன் ஸ்லோயராக போட்டார். சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போயிட்டு ட்ராப் பண்ணிட்டார் இங்கே முத்துக்குமார். சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. Excellent delivery back. பாலோட தேர்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் முத்து சாரி ராமநாதன். பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பர் கட் ஆட பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காருங்க. கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை இங்கே பதிவு பண்ணுறாரு முத்துக்கு. பாலோட fourth one sorry fifth one எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா, ஃபீல்டர் கேட்சை எடுக்கிறாரான்னு பார்த்தா எங்கே போணுச்சுன்னே தெரில. பவுண்ட்ரி ஃபீல்டரும் வெயில் காரணமாக அப்படியே ஸ்டாப் ஆகிட்டாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் Chance for behind ஸ்டம்பில் இந்த ஃபீல்டர் ரெடியாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க வேப்பங்குடி. தேர்ட் ஓவர் போட எங்கள் முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, கீப்பர் ரெடியாக இல்லை, அதன் காரணமாக லைஃப் கிடைக்குது. Dot ball. Next one full toss ball, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஒன்று ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்கன்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி தெளிவாக ஆடி இருக்காரு. இது பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். எஸ் போயிடுச்சு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லோ கேப்டாக வந்துச்சு, ஆனால் குயிக்கராக வந்துச்சு, அதன் காரணமாக டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, திருமண பக்கமாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ரெண்டு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. ஓடிடுறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க. ரெண்டு ரன். மூணு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க வேப்பங்குடி. ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக போயிடுச்சுங்க. ஆளே இல்லாத திசையில் தெளிவாக ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே குட்டார். செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. ரெண்டு ஓவரில் டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், விக்கெட்டுக்கான சான்ஸா விக்கெட் கொடுத்துட்டாருங்க. டேரக்ட் ஹிட்டில் விக்கெட் பறி போகுது. குட்டாரோட விக்கெட் நல்லா தருவாங்க, தெளிவாக அடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ரெண்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் குத்தின இடத்துலேருந்து ஒரு extra bounce, chance for wide போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல போட்டு போயிருக்கு. பின்னாடி சுந்தர் இருக்காரு, சப்ஸ்டியூட் ஃபீல்டர் முள்ளங்குறிச்சி சுந்தர். நல்லா ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் முன்னாடி இறங்கி போனார், சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பால் தான் கொடுப்பாங்க. சரி, ஆறு பாலுக்கு இருபது அடிக்கணும் அப்படிங்கிற நிலமையில இங்கே வேரியேஷன் பவுலர் ஜட்டு வெங்கட். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக ஏறி போய் நின்னார். அதன் காரணமாக செகண்ட் லைனில் டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் காலுக்குள்ளே பூந்து வந்திருக்குங்க. சூப்பராக போட்டிருக்காரு வெங்கட். பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் ஒயிட். பாலோட third one dot ball. Fourth one again திருகல் பந்து, லெக் கட்டர் நல்லா திருவி இருக்காரு. டாட் பால். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் வெளில விட்டு போனார். ஆனால் பால் வெளில குத்தி உள்ளே வந்துருச்சு. அதன் காரணமாக dot ball. Last one more சுவிட்சுக்கு திரும்பி ஆட பார்த்தாரு. டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே பொன்னன் விடுதி.